Hey buddies, welcome to my channel Mr.Praveenan. இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். இந்த வீடியோ vlogல நாம் இதை பற்றி பார்க்க போகிறோமா இருந்தால், இந்த ஒரு காலகட்டத்திலேயே சோஷியல் மீடியாவை எடுத்துக்கொண்டா பென்குயின் பென்குயின் பென்குயின், டிக்டாக் எடுத்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும் சரி, ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரி, எந்த ஒரு சோஷியல் மீடியாவை எடுத்துக்கொண்டாலுமே பென்குயின் தான் வைரலாக இருக்குது. அந்த பென்குயின் கதை தான் என்ன, இப்படி எல்லாத்தையுமே இந்த வீடியோ vlogல பார்க்க போகிறோம். கணக்கு பேர் பென்குயினை பார்த்தோன்னே எங்கே தட்டினாலுமே பென்குயின் தான் வருது. உண்மையாகவே அந்த பென்குயின் கதை தான் என்னன்றது கணக்கு பேருக்கு தெரியலை. ஸோ அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, அந்த ஒரு பென்குயினுக்கு என்ன நடந்துச்சு என்பதை பார்க்கலாம். ஸோ பல்வேறுபட்ட கருத்துக்கள் நம்முடைய சமூகத்தில் இன்றுமே வந்துட்டு இருக்குது. அதற்கான காரணம் அந்த ஒரு பென்குயின் கதை தாங்க. அந்த ஒரு பென்குயின் கதை தான் என்னன்னு நீங்க யோசிக்கலாம். கதைக்குள்ள போலாமா? இன்னொரு விடயம்னு பார்த்தீங்களா இருந்தால் 2007ஆம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் இப்போ 2016ஆம் ஆண்டு ட்ரெண்டா இருக்குன்னு சொல்லலாம். ஜெர்மன் ஆவணப்பட இயக்குனர் வெர்னர் ஹெர்சோக் என்பவர் இதை குறிப்பிட்டிருக்கார். அவர் நேரடியாக ஒரு பதிவை போட்டிருந்தார். என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, 2007ஆம் ஆண்டு ஆவணப்பிடிப்பின் மூலம், ஆவணப்பிடிப்பு எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா இருந்தா அண்டார்டிகா பகுதியில நடந்திருக்கு. அந்த அண்டார்டிகா பகுதியில அட்லி வகை பென்குயின்கள் தான் அதிகமாக காணப்படுது. அந்த ஒரு சமயத்துல பென்குயின்ஸ் அனைத்துமே கூட்டம் கூட்டமாக கடலை நோக்கி தான் செல்லும். கூட்டமாக பல பென்குயின்கள் கடலை நோக்கி சென்றிருக்கின்றன. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஒரே ஒரு பென்குயின் மட்டும் அதுக்கு எதிர்மறையாக கடலை நோக்கி செல்லாது பனிமலையை நோக்கி சென்றிருக்கின்றது. அதுதான் ஏன், அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று பல காரணிகள், பல அறிவியல் நோக்கத்துடனும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, பல கருத்துக்கள் இன்றைய சமூகத்துல பரவி கொண்டிருக்கின்றன. ஸோ அதைத்தான் நீங்க சோஷியல் மீடியால பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, கணக்கு பேர் பல்வேறு விதமா போட்டுட்டு இருக்காங்க. பென்குயின் இங்க வந்துட்டு அங்க வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி ஏஐ மூலம் கிரியேட் பண்ணி கணக்க போஸ்ட் போயிட்டு இருக்கு. உண்மையான ஒரு விடயம் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, எப்பயுமே பென்குயின்கள் கூட்ட கூட்டமாகத்தான் கடலை நோக்கி செல்லும். அதோட வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தீங்களா இருந்தா, கடலை நோக்கி புறப்படும். அதுக்கு உணவு மற்றும் வாழ்க்கை இந்த ரெண்டுமே கலந்ததுதான் பெண்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லலாம். சாப்பிடணும், அதே மாதிரி உயிரோடு இருக்கணும். ஏனென்றா இந்த ரெண்டும் தான் முக்கியம். இல்லாட்டி வேற ஏதோ மிருகங்கள் வந்து பெண்குயினை பிடிச்சிரும் என்ற ஒரு பயத்திலே இருக்கும். அதனால அது எனவே பெண்குயின் அவர்களுடைய வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்காக உணவு, கடல் இந்த இரண்டையும் தேடித்தான் சென்று கொண்டிருக்கும். இந்த ஒரு விடயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, பெண்குயின்கள் அநேகமாக கூட்டம் கூட்டமாகத்தான் செல்லும். ஆனாலும் அந்த ஒரு பெண்குயின் ஏன் பனிமலையை நோக்கி சென்றது, அதுதான் கேள்வி.
அதுக்கு அறிவியல் விளக்கம் என்ன கொடுக்கின்றதுன்னு பார்த்தீங்களா இருந்தா, அந்த பென்குயினுக்கு என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் என்று அறிவியல் ரீதியாக கொடுக்கிறார்கள் என்று பார்த்தீங்களா இருந்தா, திசையறியும் திறனில் ஏற்பட்ட கோளாறுன்னு சொல்லலாம். மற்றது வைரஸ் தொற்றுக்களின் மூலமாக அதோட மூளை இறந்து கொண்டிருக்கும் என்று பல்வேறு காரணிகள் கூறப்பட்டு வருது. இவ்வாறு அறிஞர்களால் ஒவ்வொரு காரணங்களும் குறிப்பிட்டு வருது. நார்மலாவே மனிதர்களிலேயுமே அவ்வாறான மாற்றங்கள் காணப்படுகின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக ஏனைய பெண்குயின்கள் மட்டும் கூட்டமாக செல்கின்றது, இது மட்டும் தனியாக செல்கின்றது என்று பார்க்கிறார்கள். பெண்குயினுக்கு அந்த திசையறியும் அதோட உளவியல் ரீதியாக மற்றும் உடலியல் ரீதியாக ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, கோளாறு காரணமாக அந்த ஒரு பெண்குயின் மட்டும் தனியே போனது என்று சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், அப்படி இருந்தாலுமே ஒரு சிலர் பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க, ஒரு சிலர் நெகட்டிவாகவும் பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தால், ஒரு சமூகமே கூட்டமாக ஒரு விடயத்துக்கு போகும்போது செல்லும்போது அந்த ஒரு பெண்குயின் மட்டும் விதிவிலக்கா தனியாக போகிறது என்பது இந்த சமூகத்தினாலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பண்பு, ஒரு விடயம் என்று கூட கூறிட்டு இருக்கிறாங்க. எதுவா இருந்தாலுமே நாங்கள் ரெண்டு பக்கமுமே பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இதுதான் கதை, இந்த பெண்குயின் ஸ்டோரி இதுதான். ஸோ இதுல இருந்து நாம என்னத்தை எடுத்துக்கொள்ள போறோமா இருந்தா, நாம எந்தெந்த இடத்துல கூட்டமாக இருக்கணுமோ, சமூகத்துல ஒத்து இருக்கணுமோ அந்த விடயங்கள் அனைத்துமே நாம சேர்ந்து இருக்க வேண்டும். எந்தெந்த இடங்கள்ல நாங்க தன்னிச்சையா தனியே இருக்கணுமோ அந்தந்த இடங்கள்ல நாம தனிமையா தன்னிச்சு எடுக்க வேண்டிய முடிவுகள் அனைத்தையுமே எடுக்கணும். அந்த பெண்குயின் என்னண்டா, தான் சாவனா நான் வாழ்வனா இல்லையான்றதை தாண்டி மலை உச்சிக்கு போய் தன்னுடைய வாழ்க்கையை தண்ட பாட்டுக்கு தண்டை இஷ்டப்படி வாழ்ந்திருக்கு விளங்குதா? 2007ஆம் ஆண்டு நடந்தது, இப்ப அது ட்ரெண்ட் ஆயிருக்கு. இதை மாதிரிதான் மக்களுடைய வாழ்க்கையுமே. நாம ஏதாவது ஒன்று செய்ய போவோம், நமக்கு இப்போ ஒன்று கிடைக்காது, பல வருடங்கள் கழித்து அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடும். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுவா இருந்தாலுமே நாம தான் அக்செப்ட் பண்ணணும். நம்முடைய வாழ்க்கை நாம தான் தீர்மானிக்கணும். எப்படியும் கதைக்கலாம். அந்த பெண் குயினுக்கு என்ன பிரச்சனை என்பது அந்த ஒரு பெண் குயினுக்கு தான் உண்மையாவே தெரியும். மேபி அறிஞர்கள் கூறுவது போல உடலியல் மற்றும் உளவியல் ரீதியாக ஏற்பட்ட கோளாறு என்று சொல்லலாம். வைரஸ் தொற்று அண்ட் மூளைச்சாவு இவை அனைத்தையுமே ஒரு காரணமாக கூறலாம். இருந்தாலுமே அந்த ஒரு பெண் குயினுக்கு என்ன இடம் பெற்றது என்பது யாராலுமே ஷுவரா இதுதான் காரணம் என்று யாராலையுமே கூற முடியாது. அதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமானது. இவர்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கணக்கு கஷ்டத்தை பார்த்திருப்போம், கணக்கு இடையூறுகள், கணக்கு பிரச்சனையை அன்றாடம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். அதுக்காண்டி தனிமைதான் ஒரு முடிவு, இல்லாட்டி தனிமையா இல்லாட்டி நாம வாழ முடியாது, இப்படி எதுவுமே யோசிக்காம எந்தெந்த இடத்துல நாம தனிமையா இருக்கணுமோ தனிமையா இருக்கணும்.
அதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையை நாம வாழணும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலுமே மற்றவருடைய கருத்து விளங்குதா, நமக்கு எது சரி எது பிழை என்பதை நாம தான் ஆராயணும். பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலுமே இதுதான் வாழ்க்கை என்பதை இப்போ ஒரு ட்ரெண்டாக போகிற மாதிரி இந்த ஒரு பெண்குயினுடைய வாழ்க்கை ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த பெண்குயின் கதை தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அடுத்த ஒரு ஸ்டோரியில் உங்களை நாம சந்திப்போம். பாய் மக்களே.